நீ உங்க அம்மாவையே வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட உனக்கு உதவி செய்ய நாங்க இருக்கோம் எதுக்கும் கவலைப்படாதமா அம்மா உன் வீட்டு சமையல் வேலையில நாங்க பாத்துக்கிறோம் நீ எப்படியாவது கலெக்டர் ஆயிடு கலெக்டர் ஆவறது மட்டும் இல்ல ஆன உடனே உன் கையால ஒவ்வொருத்தருக்கும் இடத்தோட பட்டாவணி கொடுக்கணும் உன் அவங்களே கவனிச்சுக்கோங்க தாத்தா இத்தனை பேரோட அன்பு எனக்கு கொடுத்திருக்கீங்க

மொட்டக்கண்ணா நீ எப்போது அந்த ஜெயில் போயிருக்கியா என் கூட வா உனக்கு சுத்தி காட்டுறேன் பெரிய கடலி கடலுக்கு பக்கத்துல ஜெயில் ஜெயில சுத்தி சுவரு சுவருக்கு பக்கத்துல என் செல்லு அவங்க என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க செத்து போறேன்னுடா ஏப்பா சாப்பிட முடியாதுதான்ப்பா தினம் தான் சாப்பிடுறிய ஜெயில் சாப்பாடு இல்லையே ஜெயில இருந்து ஒரு கேரட் சாப்பாடு நீ எடுத்துட்டு சொல்லல ஹோட்டல் ஜெயில் ஜெகதீசன்னு அமெரிக்காவில் லிபர்டி சில பெரிய ஹோட்டல் ஒன்னு இருக்கு அங்க ஃபுட் நல்லா இருக்கும் பிளைன்ல போய் ஃபுட் அங்க இருந்து வாங்கிட்டு வாங்குறான் பிளைன் எதுக்கு ஆட்டோல போய் வரல இல்ல 20 ரூபாயில வேல புடிச்சிரோ பக்கத்துலயே ஜெயில வெச்சிட்டு என்ன இப்படி கட்டி போறோ யோ ஆயே போறே விடு என்ன என்ன நானே ஆசி கிடைக்கலங்கற கவலையில இருக்கேன் இதெல்லாம் போய் அவங்க கிட்ட சொல்றியே இத்ர வீட்டை விட்டு போயிட்டாலே வருத்தப்படாது மொத்த ஆசி கிடைக்கிற ஐடியாவை குடுக்கிடா குடுக்கிறேன் உனக்கு ஐடியா குடு

எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி குடுத்துட்டு இருக்கேன் இல்ல ஓய் கொள்ளைலுக்கு பிறந்த மாங்காய் மடியா ஆம்பளை என்ன பாம்பு படமாட்டோம் ஒவ்வொன்னு ஆகுது எந்திரிக்கணும் உனக்கு தேய் கழியை தின்னு தின்னு வோல்டேஜ் ஜாப் ஆயி போச்சு சார்ஜதான் ஓ கிட்ட கூட்ட சார்ஜர் எல்லாம் உள்ள ஜென்ரேட்டரே வைக்கணும் பள்ளி காலையே கவுதரி காலையை போட்டு குழம்பு வச்சு

இல்ல நான் என் புத்தகத்தை திறந்து பாட சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ போதும் போதும் நீ என் கால்ல விழுந்து பொருந்துவ வந்துட்டே எங்க அம்மாக்கு புருஷனே என்ன என் பையனுக்கு மும்மரமா ட்ரெய்னிங் கொடுக்குறீங்க போல இருக்கு உங்க புள்ளைக்கு ட்ரெய்னிங் ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கமிட்டி டெபிசிட்ல தான் ஓடிட்டு இருக்கு அதெல்லாம் இருக்கட்டும் எங்க அக்கா வீட்ல நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு நான் ஒரு சுரங்க வட்டறதுக்காக நீ அப்பா அங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடணும் உன் கூட ஒரே லொள்ள போச்சு எப்ப பார்த்தாலும் ஒரு வேலையோட வந்து நிக்கிற இவளுக்கு அதவிட வேற என்ன வேலை இருக்கு ஆ ஆ

உனக்கு தேவையானது அவங்களோட சொத்து நம்ம உலக விளையாடுவாங்க பேசணும் நீ ஜெயிலுக்கு போக மாட்டேன் போய்டுவேன் நான் ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதா இருக்கேன் உள்ள போனதும் நீ

அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா நீ இங்க வந்து ஜட பண்ணிட்டு ச்சி ஆம்பளனே என்னிக்கலா நிரம்பிக்கப் போறா ம்ம்ம் அங்க அந்த பொண்ணு மடக்கறானா அம்மாவை கனெக்ட் பண்ணாங்க இங்க இந்த பொண்ணுகிட்ட ட்ரெயினிங் எடுத்துறானா அம்மாவுக்கு ட்ரெயினிங் கொடுத்துருக்கேன் என்ன

இந்த மாதிரி சமயத்துல உனக்கு ஆறுதல் சொல்ல என்ன தவிர யாரு இருக்கா ஓ யானைய ஒரு கொசு கடிச்சதுண்டா அதனால கொசுக்குதான் கஷ்டம் யானைக்கு எந்தவித கஷ்டமும் இல்ல நான் மலைகளை தாண்டி போய் எலிய கொண்டு வர புலி பாலால காபி போட்டு தர உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யு எதுக்குடா இதெல்லாம் நடந்தது பத்தாதா இங்க பாரு இந்திரா நடந்தது நடந்துருச்சு இனிமேலாவது அவன மானத்தோட வாழ விடுமா எனக்குள்ளது ஒரே ஒரு புள்ள அம்மா இல்லாத புள்ள